அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, த CHRISTIAN POLITICAL TV என்ற சேனல் 25,000 சப்ஸ்கிரைபர்கள் இதுவரை வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறீர்கள். ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அந்த அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறேன். அது எங்களை அதிகமாக உற்சாகப்படுத்தும். எங்களுடைய இலக்கு இந்த வருடத்துக்குள்ளாய் 1,00,000 பேரை சப்ஸ்கிரைபர் ஆக்குவது, 1,00,000 பேருக்கு இந்த நிகழ்ச்சியின் எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்ப்பது என்ற நிலையிலே இதை நாங்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவையும் உற்சாகப்படுத்துங்க. இந்த சேனலை நீங்கள் முதலாவது பார்க்குறவங்க இதை கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. ஏன் இந்த சேனல் நாங்கள் இந்த முறை மறுபடியும் மறுபடியும் கேட்க வேண்டியிருக்குதுன்னு சொன்னால், இதுவரை நாங்கள் நடத்தி வந்த SMNK TV என்பது 45,000 பேருக்கு மேல் சப்ஸ்கிரைப் இருந்த அந்த சேனலை யாரோ ஆக்ட் செய்து முழுமையாக எங்கள் எல்லா வித ஒர்க்கையும் ஒரு 6 மாதம் தடை செய்து விட்டார்கள். எங்களால் மறுபடியும் அந்த சேனலை திருப்பி எடுக்க முடியல, அதில் இருக்க காணொலியை பெற முடியல. ஆகவே நாங்கள் செய்கிற இந்த வேலையை தடுக்க வேண்டும் என்று யாரோ செய்த சதியினாலே நாங்கள் முடக்கப்பட்டோம். இப்பொழுது மறுபடியும் அதே வீரியத்தோடு வந்து வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். 25,000 பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. 1,00,000 பேர் அது சீக்கிரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எனக்கு உற்சாகப்படுத்த படுத்த இன்னும் அதிகமான காணொலி உங்களுக்கு தருவேன். அதிகமான செயல் திட்டங்களையும் காரியங்களையும் எல்லாம் நாங்கள் வைத்து செயல்பட்டுக்கிறோம். அவங்க ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இது ஒரு செய்தி தான். கடந்த 2 நாட்கள் முன்பாக மிக பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி. இது ஏன் இதை நான் பதிவிடுகிறேன் சொன்னால், வேத புஸ்தகத்திலே எழுதப்பட்ட அத்தனை காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிற கடைசி நாட்களிலே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கு சாட்சியை தான் இதை வெளியிடுகிறேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று வேத புஸ்தகத்திலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது.
A shocking and controversial incident took place in Mumbai's Chembur area, where devotees visiting the Kali Mata temple were stunned to discover that the idol of Goddess Kali inside the sanctum had been dressed in clothing resembling that of Mother Mary. So the unusual sight led to confusion and anger among several visitors, ultimately leading police intervention. According to reports, a few devotees first noticed the altered appearance of the idol and immediately questioned the temple's priest about the matter. Well, the priest responded by claiming that The goddess had appeared in his dream and instructed him to adorn her in the form of Mother Mary.
missionary लोग क्या करके रखे थे यहाँ पर, भगवान को भी क्रॉस पहना के रखे उन लोग।
However, this explanation did not satisfy many devotees and members of local religious organizations, and a case has been registered under Section 295A of the Indian Penal Code, which pertains to deliberate acts intended to outrage religious feelings.
शमशान घाट, इसके अंदर एक काली माता का मंदिर बनाया गया था। इसको देखो Christian missionary लोग क्या करके रखे थे यहाँ पर, भगवान को भी क्रॉस पहना के रखे लोग। शमशान घाट, इसके अंदर एक काली माता का मंदिर बनाया गया था।
Well, cops are now looking into whether additional persons were involved or whether there was any organized motive behind the incident.
इसको देखो Christian missionary लोग क्या करके रखे थे यहाँ पे, भगवान को भी क्रॉस पहना के रखे उन लोग। शमशान घाट,
Hindu மத கோயிலான மாகாளி டெம்பிள், மாகாளி கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில் அங்கு மிகவும் அங்கே பிரசித்தி பெற்றது. அவர்களுக்குள்ளாக அவர்கள் அதிக பூஜை காரியங்கள் எல்லாம் செய்கிற ஒரு கோயில் அது. அது அந்த பகுதியிலே எல்லாருக்கும் தெரிந்த கோயில். அது என்ன நடக்கு, கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பாக திடீரென்று அந்த காளி சிலைக்கு பதிலாக அந்த இடத்தை பார்க்க போன அந்த பக்தர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அது மேரி மாதா சிலையாக மாறிவிட்டிருக்கிறது. இது எப்படி நடந்தது, யார் செய்தார்கள், யாரோ கிறிஸ்துவர் செய்த சதியா, அப்படியா இப்படியா என்ற பெரிய பிரச்சனைகள் வந்து கடைசியில் அந்த பூசாரி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு அவரை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும்போது அவர் ஒரு தன்னுடைய சாட்சி கொடுக்கிறார். ஏன் எப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க. யாராவது கிறிஸ்துவர் உனக்கு காசு கொடுத்து இப்படி செய்ய சொன்னார்களா, இல்லை இதுக்கு பின்னால் ஏதாவது சதி இருக்கிறதா அப்படின்லாம் பெரிய ஆராய்ச்சி பட்டு அந்த இந்துத்துவவாதிகள் எல்லாம் பயங்கரமான அந்த போராட்ட காலத்தில் வந்து அங்கே பிரச்சனை கொடுத்து மிக அதிர்வலையெல்லாம் உண்டாக்கின பிறகு அந்த பூசாரி சொன்ன ஒரு காரியம் அங்கே இருக்க காவல்துறைக்கும் இவர்களுக்கெல்லாம் மிக அதிர்ச்சியாக இருந்தது.
पुलिस ने पुजारी को गिरफ्तार कर लिया और पुजारी का दावा है कि उसे यह सपना आया था। सपना आने के बाद उसने मां काली को मदर मेरी की ड्रेस पहना दी।
मैसूर कॉलोनी शमशान के अंदर एक काली माता मंदिर है।
मुंबई के चेंबूर में श्मशान भूमि पर मौजूद काली माता मंदिर को लेकर यह पूरा विवाद है।
क्रिश्चियन लोग ने देखो उनको भगवान को
मूर्ति पर मदर मेरी के वस्त्र आप देख सकते हैं, इसको लेकर बवाल हुआ। मुंबई के चेंबूर इलाके में एक धार्मिक विवाद की जो पूरी गतिविधि है वो सामने आई। एक्सक्लूसिव तस्वीर, दो तस्वीरें हम आपको दिखा रहे हैं। मां काली माता की मूर्ति को मदर मेरी के कपड़ों में सजाए जाने का ये पूरा मामला है।
मैसूर कॉलोनी शमशान के अंदर काली माता मंदिर है।
इस विवाद ने वहां के स्थानीय हिंदू समुदाय के लोगों की भावनाओं को आहत किया, जिसके बाद ये तनाव बढ़ता चला गया।
शमशान के अंदर काली माता मंदिर है। देखो क्रिश्चियन लोग ने देखो उनको भगवान को क्या पहना है।
मंदिर के पुजारी को गिरफ्तार कर लिया गया है और मंदिर के पुजारी की जो सफाई आई है वो बड़ी इरेशनल लग रही है हिंदू समुदाय के लोगों को, क्योंकि वो कह रहे हैं कि उन्हें सपना आया था, उन्होंने किसी की भावनाओं को आहत नहीं किया है।
मैसूर कॉलोनी शमशान के अंदर काली माता मंदिर है। ये क्रिश्चियन लोग ने देखो उनको भगवान को क्या पहना है। मैसूर कॉलोनी शमशान के अंदर काली माता मंदिर है।
मदर मैरी के रूप में पूजा करने के लिए सपने में देवी ने आकर के पुजारी को कहा, ये बात वो कह रहे हैं।
ये क्रिश्चियन लोग ने देखो उनको
என்ன சொன்னார்? எனக்கு யாரும் காசு கொடுக்கல, நான் யாருடைய பேச்சும் கேட்கல. நேற்று நான் தூங்கும்போது கனவுல வந்து காளி என்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி இது என் ட்ரெஸ்ஸை இப்படி மாற்றிட்டு இப்படி வச்சுடுப்பா, அப்படின்னு எனக்கு சொன்னாங்க என்று சொல்லி அவர் பல தகவல்களை அதை சொல்கிறாரு. பாதியை காவல்துறை அதை மறைத்து விடுகிறது. அவர் என்ன முழுமையாக சொன்னார்னு அங்கே பகிரங்கமாக சொல்லப்படலை. என் கனவுலே வந்து எனக்கு காளி சொன்னதைத்தான் நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கெல்லாம் இங்கே இந்துத்துவவாதியெல்லாம் நிறைய இங்கே சொல்லுவாங்க, கிறிஸ்துவர்கள் தான் காளி சிலையை இங்கே இருக்கிற பழைய சிலைங்களெல்லாம் மேரியாக மாற்றிட்டாங்க இங்கே நிறைய பேர் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தான். நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அங்கே ஒரு இந்து மத சாமியார் சொல்கிறாரு, கனவுலே வந்து எனக்கு சொன்னால் இது மேரியா மாற்றிட்டு நான் தான் போய் என்ன பண்ணேன், பொருட்கள்லாம் வாங்கி வச்சு இப்படி மேரியா நான் தான்ப்பா மாற்றிட்டேன், என்னப்பா பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்குறாரு. மிகப்பெரிய பிரச்சனை வந்து அது அங்கு மறுபடியுமா எந்த சொரூபம் நீக்கப்பட்டு அங்கு மறுபடியுமாய் அமைதி உண்டாகிவிட்டது. அவர் கைது செய்யப்பட்டார், அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இதுதான் செய்தி. ஆனால் பார்த்தீங்களா, கடைசி நாட்களிலே ஏது வேண்டாம் நடக்கும் என்பதற்கு சாட்சியாகத்தான் இந்த காணொலி இருக்கிறேன். இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட சுவையான செய்திகளை அறிந்து கொள்ள எங்களோடு தொடர்பு இருங்கள். மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள், ஷேர் செய்யுங்க. நன்றி. அடுத்த ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன்.